அம்மா,
ஏய் ரஞ்சினி,
இப்ப சொல்றீ உண்மையான காரணத்தை. எதுக்காக யாரை கேட்டு இந்த வீட்டுக்கு போன?
ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? உங்ககிட்ட சொல்ல எனக்கு அவசியம் இல்ல.
ஏ, இவ்வளவு காலம் உனக்கு கட்டுப்பட்டு ஒரு நல்ல புருஷனா இருந்துகிட்டு இருந்தேன், இல்லன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லடி. இன்னைக்கு நான் ஒரு பிசினஸ் மேன். உங்க அப்பா பெரியப்பா எல்லாரும் சேர்ந்து நடத்துற ரைஸ் மில்ல இன்னைக்கு நான் ஒருத்தரா நின்னு வெற்றிகரமா நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிக்காத வீட்டுக்கு நீ எதுக்காக போன?
வேலை இருந்தது போனேன், அதுக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ரஞ்சினி, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
மாப்பிள, ரஞ்சினி எங்க போனா என்னதான் பிரச்சனை? பெரியவங்க நாங்க இருக்கோம், எங்க கிட்ட சொன்னா நாங்க கேட்க மாட்டோமா?
மாமா, என்னோட எதிரி அந்த விளங்காத மிலிட்டரிக்காரன் பொண்ணு காயத்ரி தான் நம்ம குடும்பத்துல நடந்த அத்தனை பிரச்சனைக்கு காரணம். என் தங்கச்சியோட வாழ்க்கை கெட்டதோட இல்லாம மாப்பிள்ளை இன்னைக்கு கண்ணீர் கம்பளையோட இருக்காருன்னா அதுக்கு காரணம் கேடு கெட்ட காயத்ரி தானே. என்ன கேட்காம அவங்க வீட்டுக்கு எதுக்காக போனோம்? எனக்கு உடனே காரணம் தெரிஞ்சாகணும்.
அவ்வளவுதானே? காரணம் சொல்றேன், தெளிவா கேட்டுக்குங்க. இன்னைக்கு காலையில் நானும் அம்மாவும் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க சுதாவும் அவங்க அம்மாவும் நவகிரக சன்னதியில விளக்கேத்த ரெடியா இருந்தாங்க. சுதா விளக்கேத்த வச்சிருந்த எண்ணெய் கை தவறி அம்மா புடவையில பட்டுருச்சு.
ஆமா, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, கோவில் கூட பாக்காம வாழ வேண்டிய பொண்ண வசப்பாடுனல. அந்த காயத்ரி நம்ம வாழ்க்கையெல்லாம் கெடுத்துட்டு சந்தோஷமா இருக்கான்னு வயிறஞ்சல்ல. அப்ப அந்த அம்மா உண்மையான குற்றவாளி யாருன்னு கோவப்பட்டு சொல்ல வந்தாங்க. ஆனா அதுக்குள்ள சுதா அவசரப்பட்டு அவங்க அம்மாவை சொல்ல விடாம தடுத்துட்டா. இதை வச்சு அந்த பத்திரத்தை மாத்தின பாவி யாருன்னு அவங்களுக்கு தெரியும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் நான் அவங்க வீட்டுக்கு போனேன்.
நீ என்ன நீளமா ஏதோ கதை சொல்ற? காயத்ரி தான் பத்திரத்தை மாத்தி வச்சாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவ்வளவு ஏன் நம்ம ஊர்ல டீ கடை, பார்பர் ஷாப்பு, ரைஸ் மில் வரைக்கும் காயத்ரி நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகத்தை பத்தி தான் பேச்சு. இதை அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் கேப்பியா?
கேட்டா என்ன தப்பு? கேட்டா தானே உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியும்.
ஏய், முட்டாள்தனமா பேசாத, அவங்க பொண்ணுதான் குற்றவாளி.
இல்ல, காயத்ரி தப்பு பண்ணல.
சொல்லுமா, உண்மையிலே அந்த பாவம் செஞ்சது யாரு?
ஏங்க, அவதான் பைத்தியக்காரி மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னா அவளோட சேர்ந்து நீங்களும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஏ ரஞ்சனி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் தம்பி குடும்பம் தம்பி குடும்பம் நீ அங்க போயிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
நீ சும்மா இரு விசாலம். அவங்க என்னதான் சொன்னாங்கம்மா?
அவங்க சொல்லலப்பா. நானும் எவ்வளவு பிடி கொடுத்து பேசி பார்த்தேன், அவங்க வாயை திறக்கல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரிஞ்சு போச்சு. இது எல்லாமே கிருஷ்ணனும் அவனை சுத்தி இருக்கவங்களும் சேர்ந்து நடத்துற நாடகம். தணிகாச்சலம் அம்மா குடும்பத்துல இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். கிருஷ்ணன் கூட இருக்கிறவங்களுக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டிப்பா தெரியும்.
கிருஷ்ணன் சொல்லியோ இல்ல பார்வதி அம்மா சொல்லியோ அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறாங்க. குடும்ப ஒத்துமைங்கிற ஆணி வேற மொத்தமா தீ வச்செரிக்கிற அந்த பாவி ஒண்ணு என் தம்பி முகுந்தனா இருக்கணும், இல்ல தோ நிக்கிறாரே என் புருஷன் இவரா இருக்கணும்.
ஏ ஏ நீ என்ன அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசியில ஏன் அடிப்படையிலே கை வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் இத செஞ்சிருக்கீங்க. உங்களை தவிர வேற யாரும் இதை செய்ய வாய்ப்பே இல்ல.
போதும் எடுத்துரு. பத்திரத்தை திருடி மாத்தின காயத்ரியே உண்மையை ஒத்துக்கிட்டா, நீ என்னமோ மாப்பிள்ளை நானும் குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. மரியாதை கட்டுறோம், ஜாக்கிரதை.
அப்படியா? யார் மரியாதை கெடுதுன்னு கூட சீக்கிரம் தெரியும்.
ரஞ்சனி, எதுக்கு இப்படி மரியாதை இல்லாம எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க? தப்பு பண்ணவளும் ஒத்துக்கிட்டா, அதை தடுக்க வேண்டியவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. நீ ஏன்டி இப்படி நடுவுல பேசிட்டு இருக்க?
போதும், நிறுத்துங்க.
என்ன மணி?
எதுக்கு இப்படி ஆளுக்கு ஆளு கூச்சல் போட்டுக்கிட்டே இருக்கீங்க? உண்மை ஒரு நாள் வெளியே வரத்தான் போகுது. தப்பு பண்ணவங்க அன்னைக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். அதுல இருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. அது வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருங்க.
இல்லப்பா, என்னால முடியாது. உண்மையான குற்றவாளி யாருன்னு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். அதை செஞ்சவங்க மட்டும் யாருன்னு தெரியட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுக்கோங்க.
ம், போதும் போதும்.
அண்ணா, நிறைய சாப்பிடுங்கண்ணா. தினமும் எவ்வளவு தூரம் டிராவல் பண்றீங்க?
சும்மா ரெடி. பொண்டாட்டி கையால கொஞ்சம் சாப்பிட்டாலும் நிறைய சாப்பிட்ட மாதிரி வயிறு நிறைஞ்சிடும் தெரியுமா?
ஏ வாலு, சாப்பிடும்போது தோண தோணன்னு பேசாம ஒழுங்கா சாப்பிடு.
நல்லது தானே சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் போடவா?
ம் போதும், இது மேலே வயிற்றுல இடமே இல்லை.
அத்தை, என்ன சாப்பிடுறாரு இவரு? நீங்க சொல்ல மாட்டீங்களா?
என்னத்து சொல்றது, ரஞ்சினி இவனுக்கு அடுப்படியில சாதம் போட்டே பழக்கம் பண்ணிட்டா. இவனும் அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு ரைஸ் மில்லுக்கு ஓடுவான். அதனால இவன் எவ்வளவு சாப்பிடுவான் ஏது சாப்பிடுவான்னு எனக்கு தெரியாமலே போயிடுச்சு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் திருப்தியாக சாப்பிட்ருக்கேன். போதும்.
உனக்கு என்னடி வேணும்?
ஒன்னும் வேண்டாம்மா.
என்னங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னது?
இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கோயில வச்சு விசாலா அத்தை எங்க அம்மாவையும் சுதாவையும் என்ன காரணம் காட்டி ரொம்ப திட்டிருக்காங்க.
ஐயோ, உங்க அம்மா உணர்ச்சி வசப்பட்டதுன்னு சொல்லிடலையே.
அவங்களும் உணர்ச்சி வசப்படுறவங்க தான். சுதா தடுத்துட்டா. இன்னைக்கு அவங்க ஃபோன் பண்ணதுனாலதான் எனக்கே விஷயம் தெரியும்.
பிரச்சனை ஒன்றும் இல்லைல்ல?
பிரச்சனை தான்.
ரஞ்சினி அண்ணி சும்மா இருக்காம உடனே எங்க வீட்டுக்கு போய் குட்டையை கிளறி இருக்காங்க. எப்படியோ அத்தனை பேரும் சேர்ந்து பேசி சமாளிச்சு அனுப்பியிருக்காங்க.
ஒரு வழியான விஷயம் தப்பிச்சா சரி.
எத்தனை நாளைக்கு இப்படியே தப்பிச்சுக்கிட்டு இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டாலும் பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் வேற என்ன பண்ண முடியும்? சமாளிச்சுதான் ஆகணும்.
இல்லங்க, நாம எவ்வளவு சீக்கிரம் சித்ராவையும் உங்க அண்ணனையும் சேர்த்து வச்சு இந்த பிரச்சனைய தீர்த்து வைக்கிறோமோ அவ்வளவும் நல்லது. இதுல தயக்கத்துக்கோ யோசனைக்கோ நாம இடம் கொடுக்க கூடாதுங்க. அத்தையும் கூட கூட்டிட்டு போய் உடனே அவங்க கிட்ட பேசுவோம்.
எங்கம்மா என்ன கூட்டிட்டு போகணும்னு சொல்ற?
சித்ரா வீட்டுக்கு அத்தை. இவர் பாட்டுக்கு பழைய தூக்கி என் தலையில வச்சுட்டாரு. பிரச்சனை எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கு. ரஞ்சினி அண்ணி உண்மையை கண்டுபிடிக்காம ஓய மாட்டேன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. பிரச்சனை வேற மாதிரி திசை திரும்பறதுக்குள்ள சித்ராவையும் இவர் அண்ணனையும் ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம். நீங்க வாங்க அத்தை.
இங்க பாருமா, இந்த பொய் பித்தலாட்டம் பண்றது, நாடகம் போடுறது, அடுத்தவங்களுக்காக பழி பாவத்தை எல்லாம் ஏத்துக்கிறது, இதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கு நான் ஆளும் கிடையாது. அதையெல்லாம் உங்களோடயே நிறுத்திக்கங்க, என்கிட்ட வராதீங்க.
அதுக்கு இல்லைம்மா, நீங்க சொன்னீங்கன்னா சித்ரா நீ கண்டிப்பா கேட்பாங்க.
வேண்டாண்டா, உங்களுக்கு வேணும்னா நீங்க ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வாங்க. தயவு செஞ்சு என்ன கூப்பிடாதீங்க, நான் வரமாட்டேன்.
ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நாளை காலையில நாம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
சரி வா.
என்ன முதலாளி நீங்க? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க மனசுல தைரியமே இல்லை முதலாளி. ஆம்பளை தானே நீங்க.
என்ன அப்படி கேட்ட? நான் விவேகத்துல மட்டும் இல்ல, வீரத்திலையும் பெரிய ஆளுதான். என்ன ஒன்னும் சாதாரண எடை போட்டுறாத.
அப்புறம் எதுக்கு பொண்டாட்டிக்கு பயப்படுறீங்க? பொண்டாட்டி திட்டுனா குதிச்சா கோவிச்சுக்கிட்டா அப்படின்னு தலையில கையை வச்சுக்கிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்க மாப்பிள்ளை முகுந்த என்னடான்னா உங்க தங்கச்சியை சமாளிக்க முடியாம அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க முதலாளி, ஆம்பளைனா தைரியம் வேணும் முதலாளி. ஓங்கினாலும் அப்பு அப்பி நான் சொல்றதை தாண்டி நீ கேட்கணும் அப்படின்னு கேட்கிற தில்லு வேணும்.
என்ன ராஜேந்திரா சொல்ற? பொண்டாட்டி மிரட்டுறது அடிக்கிறதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லையே. எங்க குடும்பத்துல யாரும் அப்படி நடந்துக்க மாட்டாங்களே.
நாசமா போச்சு. முதல்ல உங்க வீட்டுல உங்களுக்கு மரியாதை இருந்தா தானே. இதுக்கு தான் சொல்றது, நாலு காசு சம்பாரிச்சு வச்சு முதலாளிங்கிற அந்தஸ்தோட இருக்கணும். கையில துட்டு சேர்ந்துருச்சுன்னா தைரியம் தன்னெல்லாம் வந்துடும்.
அப்படியா?
ஆ ஆமா முதலாளி, நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல பொண்டாட்டி உட்காந்து சாப்பிட்டா தான் அவ அடங்கியிருப்பா. நீங்க வீட்டோட மாப்பிள்ளைய வெத்து வெட்டா இருக்கிறதுனால தான் உங்க பொண்டாட்டி உங்களை எதிர்த்து பேசுறா. உங்களுக்கு வீடு சொத்து போத்ததுன்னு இருந்ததுன்னா உங்களோட மரியாதை எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நல்லா தான் இருந்திருக்கோம். அப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்நேரம் நான் டெவலப் ஆகி எங்கேயோ போயிருப்பேனே.
இப்போ ஒண்ணு கெட்டு போகல முதலாளி. நீங்க மட்டும் கெத்தா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய காசு சம்பாதிக்கலாம். பணம் சேர்ந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க பொண்டாட்டி உங்களை ஏத்து ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க போற முதலாளி, பொண்டாட்டிட்ட ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். கேட்கலன்னு வைங்க, ஓங்கி ஒரே பேச்சே வராது, வரவும் கூடாது.
அப்படிங்கிற.
அப்படியே தான் நான் எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றேன். என்ன எதிர்த்து என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை கேட்க சொல்லுங்க, பொண்டாட்டினா அப்படி வைக்கணும். உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு முதலாளி. முதலாளி முதலாளி.
ஆடாடாடா, மில்லுலையும் நாம தான் போன் அட்டன் பண்ணணும், வீட்லயும் நாம தான் போன் அட்டன் பண்ணணும், ஒருத்தர் கிடையாது. ஹலோ,
செந்தில், நான் சித்தி பேசுறேன்.
சொல்லுங்க சித்தி. சித்ரா கொஞ்சமாவது நான் வழிக்கு வந்தாளா? நீங்க அவளுக்கு ஏதாவது புத்திமதி சொன்னீங்களா?
என்னப்பா சொல்ற? சித்ரா இன்னும் அங்க வரல?
சித்ரா மனசு மாதிரி இந்த வீட்டுக்கு கிளம்பிட்டாளா? கேட்கறதுக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆஹா, இந்த சந்தோஷமான விஷயத்த மாப்பிள்ளைகிட்ட சொல்லணுமே.
அவ சமாதானம் ஆயிட்டாளா இல்லையான்னு எனக்கு தெரியலப்பா. ரஞ்சினி வீட்டுக்கு வந்திருந்தா. ரெண்டு பேரும் ஏதோ தனியா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வெளில போனாங்க. அவ புருஷன் கூட சேர்ந்தா போதும்னு நானும் அவங்க கிட்ட எதுவும் கேட்காம விட்டுட்டேன். அவங்க கிளம்புன நேரத்துக்கு இந்நேரம் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கணுமே.
ஆ ஓகே சித்தி, நான் பாத்துக்கிறேன். ஆ சரி.
என்ன மாமா,
ரஞ்சனி சித்தி வீட்டுக்கு போய் சித்ராவோட பேசி ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியில போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் வந்திருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சித்தி ஃபோன் பண்றாங்க.
ஒருவேளை ரஞ்சினி அக்கா சித்ராவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருப்பாங்களோ?
நீங்க வேற மாப்பிள, இதுல வேற ஏதோ சிக்கல் இருக்கு. ம்,
என்ன மாமா யோசிக்கிறீங்க?
இல்ல கரெக்ட், அப்படிதான் இருக்கணும். மாப்பிள நீங்க வண்டி எடுங்க, போய் பாப்போம்.
எங்க?
வாங்க மாப்பிள, வண்டி எடுங்க.
எங்கடா?
இல்ல, நானும் காயத்ரியும் போய் சித்ரானியை பார்த்துட்டு வந்துடுறோம்.
நீங்க போய் கூப்பிட்டா உடனே உங்க பேச்ச கேப்பான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே.
அத்தை, நீங்க சொன்னதா தான் நாங்களே போய் பேச போறோம். உங்க வார்த்தைக்கு சித்ரா மதிப்பு கொடுப்பான்னு நான் நம்புறேன்.
நான் எதுவும் சொல்ல விரும்பல. சரி, உங்க இஷ்டம், போயிட்டு வாங்க.
வரமா, வா. வாங்க நீ வாக்க.
வா சித்ரா.
அம்மா, என்ன இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க. உங்க வார்த்தை மீறி வந்திருக்கேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. சித்ராவும் உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டிட்டு வந்தேன்.
உடம்பு எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கேன் அத்தை. இன்னுமா நீங்க அதே நினைச்சிட்டு இருக்கீங்க?
சித்ரா, என்ன மன்னிச்சிடு. உன் புருஷனால நான் இவரை புரிஞ்சுக்காம இவ்ளோ காலமா தனியா பிரிஞ்சிருந்துட்டேன். அந்த கோவம் ஆதங்கம் அவரை மாட்டி விடணும்னு பத்திரத்தை மாத்தி வச்சுட்டேன். மத்தபடி உன் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லை. நீ அவரை மன்னிச்சு ஏத்துக்கணும்.
ஆமா, நீ இந்த உண்மையை சொல்லி உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் பள்ளிப்பட்டு கிளம்புனோம். நல்ல வேலை அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
என்னோட பழி வாங்குற புத்தியால உங்க வாழ்க்கை கெட்டிடக்கூடாது சித்ரா. பிளீஸ் உன் புருஷனை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கோ.
ஒரு நிமிஷம். நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் நடந்த பிரச்சனை கேட்கறதுக்காக இங்க வரல. ரஞ்சினி அண்ணி உங்க எல்லாரோடையும் ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, அதான் என்னையும் கூட்டிட்டு வந்தாங்க.
ஒண்ணும் இல்ல காயத்ரி, சித்ராவை பார்க்க பள்ளிப்பட்டு போயிருந்தேன். மனசு சரியில்லைன்னு ரெண்டு பேரும் காமாட்சியம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்படியே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு நேரா இங்க வந்துட்டோம். ம், இந்தா பிரசாதம் எடுத்துக்கோ. ம், இந்தம்மா காயத்ரி, இந்தா. இது காமாட்சி அம்மன் மடியில வச்ச எலுமிச்சை பழம். இந்த பழத்தை தொட்டு சத்தியம் பண்ணி சொல்லு, அந்த பத்திரத்தை மாத்தி வச்சது நீங்கிறது உண்மைதானா?